Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஸ்கூல்ல இருந்துலாம் பிள்ளைங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டு பிள்ளைங்க வரும்போது பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இது வந்து சின்னவங்கன்னு கிடையாது, காலேஜ்லேருந்து வர பசங்களாக இருக்கட்டும், வேலையிலேருந்து வரவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ்ஷு அதான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு மூணு முட்டை நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, உடச்சி எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி மூணு உருளைக்கிழங்கையும் உரி அவிச்சு தோலை நீக்கி வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு மெயின். இந்த ரெண்டு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்குனாலும் பிடிக்கும், அதே மாதிரி முட்டைனாலும் பிடிக்கும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இந்த பா இது காய் துருவுறோம் பார்த்தீங்களா, அந்த துருவல் எடுத்துக்கோங்க. இதில் மீடியத்தில் வச்சு நான் இப்போ வந்து துருவி எடுத்துக்கிறேன். இதில் நீங்கள் முதல்ல வந்து முட்டையை எடுத்து இந்த மாதிரி துருவிக்கோங்க. இது ஈஸியாக துருவிடும். முட்டையை அவிச்ச முட்டையை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. கூடவே நீங்கள் வந்து நல்லா ரொம்ப பாயில் பண்ணிட்டீங்கன்னா உருளைக்கிழங்க கை வச்சு கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி துருவலில் வச்சு துருவி கூட எடுத்துக்கலாம். பாருங்க, முட்டையை வந்து இந்த மாதிரி நீங்கள் அழகாக துருவி எடுத்துக்கோங்க. ஈஸியாக உங்களுக்கு துருவிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கும் ரொம்ப வேக வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா இதில் எடுக்க ஈஸியாக இருக்கும். இல்லை கையிலேயே உங்களுக்கு வந்து ஊற்றி விட்டாலும் ஓகே தான். நல்லா வெந்துட்டுனா கையிலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையுமே இந்த மாதிரி நல்லா துருவல் வச்சு துருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அது கூட என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோன்னு பாருங்களேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு சின்ன சைஸ் பச்சை மிளகா ரெண்டு எடுத்திருக்கேன், கட் பண்ணி போட்டுருங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு இந்த இது காரம் காணாது. காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் வந்து ட்ரை மேங்கோ பவுடர். ஓகேங்களா? இதில் வந்து போடக்கூடிய பவுடர் வந்து எல்லாமே உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து என் பிள்ளைங்களுக்கு இந்த சாட் மசாலா ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? எப்போவுமே நம்ம வீட்டில் சாட் மசாலா இருக்கும். அதனால நம்ம என்ன செய்யறோம்னா கொஞ்சம் பிள்ளைங்களுக்குடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சாட் மசாலா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் சாட் மசாலாவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு சாட் மசாலா இந்த மாதிரி இல்லைன்னு சொன்னால் வெறும் கரம் மசாலா, ஜீரகத்தூள் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய சாய்ஸ் தான். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். மொத்தமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சமாக லாஸ்ட்டில் கொத்தமல்லி இலை கட்டாயம் போட்டுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கை நல்லா இதுக்குள்ளே என்னென்னா இது இது போட்டிங்கன்னா பொட்டேட்டோ நம்ம போட்டுக்கோம் பார்த்தீங்களா, அதனால் உங்களுக்கு வந்து பசையும் போது கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பிரெட் க்ரம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரெட் க்ரம்ஸில் நான் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் எடுத்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் போட்டு நீங்கள் அப்போ பிசைங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வரும். இதை வந்து நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதை இந்த மாதிரி மாவு அந்த சாரி அந்த இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட்டில் வந்து லைட்டாக ஆயில் சூடாகிட்டு இருக்கும்போது இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். சரிங்களா? அதனால் ஆயிலை மட்டும் ஊற்றிட்டு நம்ம அடுத்தது ரெடி பண்ணிடலாம். டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு, அது பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம பாலாவோ ஏதோ ஒன்று உருட்ட போகிறோம். உருட்டிட்டு இதை டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு கடலை மாவு சாரி மைதா மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். ஓகே, மைதா மாவு கொஞ்சோண்டு போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். இது கூட கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே கொஞ்சமாக நம்ம வந்து காரத்துக்கு, அப்படின்னா தான் உங்களுக்கு டிப் பண்ணி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், வெறுமனே வைக்கக்கூடாது. இந்த பாருங்கள், கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிறேன் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னு காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொண்டு வந்துருக்கோம். கொஞ்சம் நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப திக்காயிடக்கூடாது. நல்லா கலக்கிட்டு இந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துருக்கோம். ஓகேங்களா? இதில் நம்ம டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து உருண்டை பிடிச்சி இந்த இதுலேயும் நம்ம டிப் பண்ண போகிறோம். இது வந்து பிரெட் க்ரம்ஸு, கூடவே இது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கொஞ்சமாக இது கடைகள் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இது வந்து பொரிக்காதது. இதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் நொறுக்கி போடுங்க. இதில் இப்போ நமக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. எண்ணெயை வந்து சிம்மில் போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் நமக்கு வந்து ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு. இந்த இதை நீங்கள் வந்து எப்போவுமே பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சுன்னா திரும்ப கொஞ்சம் உங்களுக்கு பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போது நீங்கள் இதை என்ன ஷேப்பில் வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பாருங்க, என் மகனுக்கு வடையாக போடவே கூடாதான், ரவுண்டாக. சரி, இல்லைன்னா நம்ம வந்து ரவுண்டாக போட்டுக்கலாமா? ஆ, அவன் என்ன சொல்கிறான்னா சிலிண்டர் ஷேப்பில் போடுங்க. ஓகே, எப்படி போடுவோமாடா? ம், ரவுண்டாக தான் போடணுமா?
ம். சரி, இப்படி கூட போகலாம்.
ஆ, இவன் இந்த மாதிரி ஷேப்பில் கூட நம்ம போட்டுக்கலாம்.
கட்லெட் மாதிரி.
ஓகே, எப்படி வேணாலும் நம்ம ஷேப் வந்து நம்ம இஷ்டம் தான்ப்பா. நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கோங்க. நீங்கள் என் பையனுக்கு வந்து வடையை பார்த்தா சிரிப்பாக வருதான். சின்ன பிள்ளைங்க ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் வந்து பெரிய பையனாக இருக்கிறதுனால இவன் கொஞ்சம் ஓவராக பந்தா பண்ணிக்குவான். இது வேண்டாம்னு சொல்கிறாங்க. பாருங்க, உங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா இதுக்கு பேர் என்னடா?
டோனட்.
ஆ, டோனட்,
மசாலா.
எக் டோனட்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிள்ளைங்க கேட்டாங்கன்னா எக் டோனட் செஞ்சுருக்கோன்னு சொல்லி இந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சு கொடுங்க. இது வந்து அப்படியே எக் டோனட் வந்துடும். ஆ, இது உளுந்த வடைலாம் கிடையாது, இவன் கதை விட்டுட்டு இருக்கான்.
இது உளுந்த வடை.
இது உளுந்த வடை கிடையாது, எக்கில் செஞ்சுருக்கோம், எக் டோனட். ஓகேங்களா? அப்புறம் வேற இன்னொரு ஷேப் செய்யலாமா? ரவுண்டாக வேணும் உனக்கு? ஆ, அவனுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் ஒன்று. ஓகே, ஆமாம், ஏன் டோனட்டுமே கொஞ்சம் ச ஷேப் சரியில்லாமல் தான் இருக்குது. நமக்கு எப்பவுமே ஷேப் மட்டும் நான் கரெக்டாக வராது. நான் எல்லா வீடியோலையும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பாருங்களேன், ஷேப்பாக பார்க்காதீங்க, டேஸ்ட்டாக பாருங்க. இந்த மாதிரி இன்றைக்கி என் ஷேப் கொஞ்சம் கசக்க முச்சக்கான் தான் உளுந்தோட மாதிரி தான் இருக்குது. ஓகே, எனிவே இந்த மூணையும் இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டில் போட்டுடலாம். ஏன்னா சின்ன தான், ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து டிப் பண்ணிக்கோங்க. இந்த இதில் இன்பிட்வீனில் கிடக்கிறதெல்லாம் வந்து இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ். ஓகே, அதை சின்ன சின்னதாக கொஞ்சம் இருந்ததை எடுத்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டில் இதை நல்லா கலக்கிட்டு இதில் ஒரு டிப் பண்ணிக்கோங்க. இதில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே கார்ன்ஃப்ளேக்ஸில் சாரி பிரெட் க்ரம்ஸில் போட்டுக்கோங்க.
எடுத்துட்டு மேலே இருக்கிறத லைட்டாக உதுத்துட்டு அப்படி போட்டுருங்க, அவ்வளோதான். இதாக இருக்கா பால், ஒரு ரவுண்ட் அடிங்க. உங்களுக்கு என்னென்ன ஷேப்பு, ரவுண்டு, ஸ்கொயரு எப்படி வேணுமோ என்ன ஷேப்லனாலும் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம்தான். ஆனால் இந்த பிரெட் க்ரம்ஸ் போட்டோன்னே இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி நுர வரும், பயந்துறாங்க. ரெண்டு தான் போட முடியுமோ? சரி, அடுத்தது அப்போ நெக்ஸ்ட் டைம் போட்டுக்கலாம். அது வரைக்கும் ரெடி பண்ணிட்டோம். இதை உடனே கலரி விட்றாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறமா அதை கலரும், மாற்றி போடுறது. அழகாக ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நிதானமாக கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா ஆயில் வந்து உங்களுக்கு போகிறத பார்த்துட்டு பாருங்க. இப்போ வந்து மேலே நல்லா உங்களுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். ஓகே, எடுத்துட்டு அடுத்தடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அடுத்தது வந்து நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன், ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் நிறைய போட முடியல, அதனால ரெண்டு ரெண்டாவே போட்டு எடுத்துக்கிறேன். இது போட்டோடனே கொஞ்சம் நுர தான் வரும். ஆனால் வந்து உடனே கையை போட்டு அதை மாற்றி கீற்றி விட்டுறாதீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு நம்ம பண்ணலாம். ஓகே, மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு உங்களுக்கு நம்மளோட இது என்னடா சொல்லு, கட்லெட் இல்லை.
கட்லெட். ஓ, டோனட்டா? ஓகே.
இப்போ நம்மளோட எக் டோனட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது நாங்களே வச்சுக்கிட்ட பேர். ஓகே, இது எப்படி வேணா வச்சுக்கோங்க. எக்கும் நம்ம பொட்டேட்டோ தான் போட்டிருக்கோம், வேற எதுவுமே கிடையாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா எப்படி சொல்றதுன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். உங்களுக்கு வெளியில வந்து நல்லா பிரெட் கிரம்ஸ்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ என் பையன் வந்து அப்போதே வச்சு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கான். ஆனால் அவன் ரெண்டு இது ஃபர்ஸ்ட்லேயே சாப்பிட்டு முடிச்சிட்டான். டேஸ்ட்டாக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு சாப்பிட்டா.
ம்.
இப்போ அதனால தான் நான் மருமகளை கூட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வந்து என்னை விட பிள்ளைங்களுக்கு தான் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கு தான் நம்ம செஞ்சு கொடுக்கோம். அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீ டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. உனக்கு இதில் இது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா?
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு.
இது வந்து தம்பிக்கெல்லாம் இப்படிதான் வேணுமா, இது வடை போட்டு வச்சிருக்கீங்கன்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
குட்டி பிள்ளைங்க இருக்கவங்க வீட்டில் இந்த மாதிரி செய்யுங்க. நிறைய நிறைய திருச்சல். ம் சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டு அவளே சொல்லிட்டேனே. வெளியில கிறிஸ்பியா இருக்குது, சவுண்ட் எனக்கு கேட்குது. சவுண்ட் இது ஒன்லி எக்கும் பொட்டேட்டோவும்.
இது பேபிஸ் கூட ஃபீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நல்லா அப்படியே குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி சூப்பரா இருக்கானா, நல்ல ஒரு கட்லெட் டேஸ்ட் வருது.
சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து எல்லாருமே சாப்பிடலாம். சம்சம் கரெக்ட், கட்லெட் மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. எனக்கு போதும், எனக்கு நீ வேண்டாம். சரி, இருந்தாலும் ஒரே ஒரு பீஸ் சமைச்சு சாப்பிட்ருவோம். எனக்கு எப்பவுமே சாஸ் சாப்பிட பிடிக்கும்.
சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். எக்கெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம.
A K B Kitchen-ஐயும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.